பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை இந்த யூடியூப் சேனலில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய யூடியூப் சேனல்ஸில் தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் செய்யப்படாமல் இருந்து வந்தது. இனிமே தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் செய்யப்படும். யூடியூப் இல்லாமல் இந்த வீடியோவை நான் வேறு சில பிளாட்ஃபார்ம்ஸ்லேயும் அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறேன். அதே நேரம் ஆடியோ வடிவிலையும் நீங்கள் இந்த ஸ்டோரியை கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த பிளாட்ஃபார்ம்ஸுக்கும் உங்களுடைய ஃபாலோவை கொடுங்க. அதன் மூலமாக நான் தொடர்ந்து நல்ல நல்ல கண்டென்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிள் லைஃப் ஃபிலாசபியை சொல்லக்கூடிய ஒரு கதையை பற்றி தான். நான் ரீசெண்ட் டைம்ஸில் கடந்து வந்த ஒரு புத்தகத்தில் இருந்து தான் இந்த கதையை உங்களோட பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். அதற்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் அருகில் வரக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்பதை செலக்ட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக நான் அப்லோட் செய்யக்கூடிய பல பயனுள்ள இன்ஃபர்மேட்டிவ் தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடையும். இன்றைக்கு பார்க்கவிருக்கக்கூடிய கதைக்குள்ள பயணிக்கலாம். ஒரு நாள் சஹாரா பாலைவனத்தில் ஒரு பிரெஞ்சு நாட்டு அறிஞர் தன்னுடைய ஆய்வு பணிக்காக ஒரு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அவருக்கு வழித்துணையாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு அரேபியரும் அவர் கூட சென்றிருந்தார். அவர் அறிவியல் ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர் இல்லை, இருந்தாலும் அவருக்காக அந்த வழியை காட்டுவதற்காக ஒரு வழிகாட்டியை போல அந்த அரேபியரும் பயணித்திருந்தார். இவர்கள் போகும்போது அடிக்கடி மணற்புயல்லையும் சிக்கி கொண்டிருந்தாங்க. சகாரா பாலைவனத்தை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அடிக்கடி அங்கே மணற்புயல்கள் ஏற்படும். இந்த பிரெஞ்சு நாட்டு அறிஞரை பற்றி சொல்ல போனால் இவருக்கு கடவுள் மீது எள்ள அளவு கூட நம்பிக்கை கிடையாது. கடவுள் இல்லை, கடவுளை மறுக்கக்கூடிய ஒரு நபர். அதே நேரம் அந்த அரேபியரை பற்றி கேட்கவே வேண்டாம். 24 மணி நேரமும் இறைவனையே வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனோபாவம் படைத்தவர். எப்பொழுதுமே இறைவனை நினைத்து தொழுகை செய்யக்கூடியவர். அப்படிதான் மணற்புயல் வருது, எந்த பக்கம் போறதுன்னு இவர்களுக்கு பாதை தெரியவில்லை. உடனடியாக அந்த அரேபியர் அவர் பாட்டுக்கு அமர்ந்து தொழுகை செய்து கொண்டிருந்தார். இது இந்த பிரெஞ்சு நாட்டு அறிஞருக்கு மிகவும் எரிச்சலை கொடுத்தது. இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது, இவர் பாட்டுக்கு இருந்து தொழுகை செய்து கொண்டிருக்கிறாரே என்று அவரை பார்த்து கடிந்து கொண்டார். உடனடியாக அந்த இடத்துல இந்த அரேபியர் எதுவுமே பேசலை. அன்றைய இரவு மணற்புயல்லாம் ஓரளவுக்கு ஓய்ந்து விட்டது. இவங்க ஒரு கூடாரத்தில் தங்கி இருக்கிறாங்க. அப்போ அரேபிய அறிஞரை மறுபடியுமே அந்த அரேபியரை பார்த்து இந்த அறிவியல் அறிஞர் மறுபடியுமே இதே கேள்வியை கேட்கிறார். நீங்கள்லாம் எப்படி தான் கடவுளை நம்புறீங்களோ, நான் இதுவரை கடவுளை நம்பியதே இல்லை, அதனால எனக்கு எந்தவித பிரச்சனையும் வந்ததில்லைன்னு. உடனே அந்த அரேபியர் ஒரு எளிமையான ஒரு கேள்வியை இந்த அறிஞரை பார்த்து கேட்கிறார். ஒருவேளை நமது இந்த கூடாரத்தை சுற்றி இரவு வேளையில யாராவது நடந்து போயிருந்தா நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? மறுநாள் காலையில நான் கண் முழித்து பார்க்கும்போது ஏதாவது காலடி தடங்கள் இருந்ததுன்னா யாரோ நடந்து போயிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிப்பேன்னு இந்த பிரெஞ்சு நாட்டு அறிஞர் சொன்னார். அதே போலதான் என்னுடைய அறிவியலையும் நான் தடயங்களை கண்டுபிடித்து புது புது ஆராய்ச்சிகளை நிகழ்த்துவதாகவும் சொன்னார்.
அப்ப இந்த அரேபியர் எளிமையா சொன்னார், நீங்கள் எவ்வாறு இந்த காலடி தடயங்களை ஒரு மனிதன் இங்கு கடந்து சென்றிருக்கிறார் என்று நம்புகிறீர்களோ, அதுபோல்தான் நான் வானத்தில் இருக்கும் நிலவையும் நட்சத்திரங்களையும் இறைவனின் காலடி தடயங்களாக பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னார். இந்த பிரெஞ்சு அறிஞர் எதுவுமே பேசல. இறைவன் மீதான அந்த அரேபியனுடைய ஆழமான நம்பிக்கை இந்த இடத்துல வெளிப்படுது. இல்லை என்று சொல்பவர்கள் இருக்கலாம், ஆனால் இல்லை என்று ஆகிவிடாது இறைவன் மீதான நம்பிக்கை. இறைவன் இல்லைன்னு மறுக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, நாத்திகர்கள் பல பேரும் இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட இன்றளவும் பல மதங்களையும் கடந்து இறைவன் என்கிற ஒரு நம்பிக்கை இருப்பதற்கு இது போன்ற இயற்கையை சாட்சியாகும். அளவற்ற இயற்கையும் ஆற்றல் மிகுந்த இறைவனும் ஒன்றோடு ஒன்று பிரிக்க முடியாதவர்கள் அப்படின்னு அதர்வண வேதம் குறிப்பிடுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நான் கடந்து வந்த ஒரு கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தான் இந்த காணொலி. இது போன்ற வீடியோஸ் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைத்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள். தொடர்ந்து இது போன்ற காணொலிகள் உடனுக்குடன் அப்லோட் செய்யப்படும். நன்றி. Have a nice day. Thank you.